இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு புஸ்தகத்தை வாசித்தேன். அவர் எழுதியிருக்காரு, ஒரு மணி நேரமாவது அந்நிய பாஷையில் தனியாக ஜெபம் பண்ணணுமா. அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறவன் தேவனிடத்தில் என்ன செய்கிறான்? ரகசியத்தை பேசுகிறான். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்கிறதுக்கு நல்லா அந்நிய பாஷை தனியாக ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் என்னத்தை கொடுப்பா? வரங்களை கொடுப்பா. சாதாரண கைமல்வா. நான் என் வாலிப நாட்கள்லேயே பிசாசு பிசாசு சொப்பனம் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப பயப்படுவேன். எந்த இடத்துல போனாலும் பிசாசுனுடைய கிரியை வீட்டுகளில் இருந்துச்சுன்னா உடனே எனக்கு தெரிஞ்சிடும். அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் பாஸ்டருக்கும் தெரியும். கல்யாணம் ஆன பிறகு பாஸ்டருக்கும் தெரியும். அதனால் பிசாசை துரத்தும் போது என்னை கூப்பிடவே மாட்டாங்க. ஆனால் ஒரு நாள் ஒரு சின்ன சின்ன ஜப குழுக்கள் நடத்திக்கிட்டு இருந்தேன். ஆரம்ப நாட்கள் இந்த எழுபத்தி மூணாவது வருஷம் ஆரம்பித்தோம். அந்த நாட்கள் ஒவ்வொரு ஏரியாவிலும் ஜபக்குழுக்கள் நடத்துவோம். அப்படி ஜபக்குழுவுக்கு போயிருக்கிற சமயத்தில் ஒரு நாள் ஒரு பதினஞ்சு பேர் தான் வந்திருப்பாங்க. அந்த பதினஞ்சு பேரில் ஜபம் பண்ணி, அதாவது பாட்டு முடித்து அப்புறம் ஜபம் நடத்தி ஒரு சின்ன செய்தி கொடுத்துட்டு ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன் பாருங்கள். அந்த பதினஞ்சு பேரில் அஞ்சு பேருக்கு பிசாசு. ஒன்று சிரிக்கி, ஒன்று ஆடுது, ஒன்று கத்துது. இப்படி அஞ்சு பேரும் அஞ்சு விதமாக அந்த பிசாசினுடைய கிரியை வெளிப்படுது பார். வெளிப்பட்டு நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் அந்த இடத்துல. அந்த நேரத்தில் கர்த்தருடைய கிருபையினால் சொல்கிறேன், அந்த நேரத்தில் ஆண்டவர் ஒரு அபிஷேகம் கொடுத்தார் பாருங்க. அதிலிருந்து ஆயிரக்கணக்கான பிசாசை துரத்த எனக்கு கிருபை கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த பிசாசு உங்கள் வீட்டை தேடி வருமா? வராது. பயப்படாதீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் பிசாசை துரத்துனேன், அது வந்து ராத்திரி வந்துட்டு அது பயங்கடிச்சு வராது. பாஸ்டர் வந்து ஊட்டி பக்கத்தில் ஒரு இடத்துல ஒரு கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலில் உள்ள இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த ஓனர்ஸ் சொன்னாங்க. அப்போ பாஸ்டர் எல்லாத்தையுமே அந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. வெட்டிட்டு அவங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. கூட்டம் முடிஞ்சு சென்னைக்கு வந்துட்டாங்க. இந்த பிசாசு போய் அந்த அம்மா கிட்ட பேசிச்சான், என் மரத்தை வெட்டிட்டியே அப்படின்னுட்டு போய் பேசியிருக்கு. சொப்பனத்துலேயோ என்னவோ தெரியலை. அப்போ பேசின உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், அந்த மரத்தை வெட்டினவர் சென்னையில் இருக்கார், நீ வேணா சென்னைக்கு போ அப்படின்னு சொன்னார். ஒரு நாள் வரல, சரியா சென்னைக்கு வரல அந்த பிசாசு. பிசாசு ஒன்றும் செய்யா, நல்ல தைரியமாக இருக்கும்.